அரசு பேருந்துகளில் தமிழ்நாடு பெயர் நீக்கம் தமிழகம் முழுவதும் வலுக்கும் எதிர்ப்பு. தமிழக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மற்றும் பல்வேறு மண்டல போக்குவரத்து கழகங்களின் tnstc கீழ் இயங்கும் பேருந்துகளில் வழக்கமாக இடம்பெறும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் என்ற வாசகத்தில் இருந்து தமிழ்நாடு என்ற சொல் நீக்கப்பட்டு வருவது அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் மாவட்டம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இயங்கும் அரசு பேருந்துகளின் முகப்பு கண்ணாடி, பக்கவாட்டு பகுதிகள் மற்றும் பின்புறத்தில் ஒட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கர்களில் தமிழ்நாடு என்ற பெயர் விடுபட்டுள்ளது. அதற்கு பதிலாக அரசு போக்குவரத்து கழகம் என்று மட்டுமே அச்சிடப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே பணிமனைகளுக்கு வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இந்த புதிய நடைமுறை பின்பற்றப்படுவதாக தொழிலாளர் சங்கத்தினர் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மாற்றத்திற்கு தமிழ் உணர்வாளர்கள் மற்றும் பல்வேறு அரசியல் அமைப்புகளின் கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறார்கள். திங்கட்கிழமை அன்று காஞ்சிபுரத்தில் இந்த பெயர் மாற்றத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒசூர் மற்றும் சேலத்திலும் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. போராட்டக்காரர்கள் தமிழ்நாடு என்ற பெயர் விடுபட்ட பேருந்துகளை மறித்து தாங்களாகவே அந்த பெயர் கொண்ட ஸ்டிக்கர்களை பேருந்துகளில் ஒட்டி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தார்கள். கர்நாடகா போன்ற அண்டை மாநிலங்களில் அந்தந்த மாநில பெயர்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்ட போதும் தமிழகத்தில் மட்டும் பல ஆண்டுகளாக இருந்த நடைமுறையை ஏன் மாற்ற வேண்டும் என போராட்டக்காரர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் தமிழக அரசு திட்டமிட்டு இந்த பெயரை நீக்கியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார்கள். இதுகுறித்து போக்குவரத்து துறை செயலாளர் எஸ் ஜே சிறு கூறுகையில், தமிழக அரசு திட்டமிட்டு தமிழ்நாடு என்ற பெயரை தவிர்க்கிறது என்று கூறுவது தவறானது. இந்த நடைமுறை ஏற்கனவே சில காலமாக புழக்கத்தில் உள்ளது. இருப்பினும் இது தொடர்பாக எழுந்துள்ள புகார்கள் மற்றும் கோரிக்கையை துறை ரீதியாக பரிசீலனை செய்வோம். போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் இது குறித்து தற்போது வரை அதிகாரப்பூர்வ கருத்து எதுவும் தெரிவிக்கவில்லை.